ஆரூரா தியாகேசா. நிலைபெறுமாறு என்னுதியேல் நெஞ்சே நீவா நித்தமும் பிரானுடைய கோயில் புக்கு புலர்வதன் முன் அலகிட்டு மெழுக்கும் இட்டு பூமாலை புனைந்து ஏத்தி புகழ்ந்து பாடி பூமாலை புனைந்து ஏத்தி புகழ்ந்து பாடி தலையார கும்பிட்டு தலையார கும்பிட்டு கூத்துமாடி தலையார கும்பிட்டு கூத்துமாடி சங்கரா ஜெய போற்றி சங்கரா ஜெய போற்றி என்றும் மலை புனல் சேர் செஞ்சடையம் ஆதி என்னும் அலை புனல் சேர் செஞ்சடையம் ஆதி என்னும் ஆரூரா ஆரூரா என்று அலரா நில்லே. நெஞ்சமே நீவா நித்தமும் பிரானுடைய கோயில் புக்கு புலர்வதன் முன் அழகிட்டு கோயில் வாசல்ல அழகாக சாணமிட்டு மெழுகி கோலமிட்டு புலர்வதன் முன் போது விடியறதுக்குள்ளே பண்ணணும். எவ்வளோ எந்த டைம் சொல்லியிருக்கா பாருங்க, நாலரை டு அஞ்சரைக்குள்ளே பண்ணணும். புலர்வதன் முன் அழகிட்டு மெழுக்கும் இட்டு சாணியெல்லாம் நல்லா தெளித்து வாசலை பெருக்கி புன புனைந்து பாடி புலர்வதன் முன் அழகிட்டு மெழுக்கும் இட்டு பூமாலை நல்ல வாசனை மலர்களால் பூமாலை புனைந்து ஏற்றி அவருக்கு சுவாமிக்கு தியாகராஜ புகழ்ந்து பாடி தலையார கும்பிட்டுன்னு சொல்லியிருக்கார். தலைக்கு மேலே கையை தூக்கி ஆரூரா தியாகேசான்னு இப்படி கும்பிடணும்னு அந்த காலத்தில் சமயக்குறவர்கள் பாடின அருமையான ஒரு திருமுறை. தலையார கும்பிட்டு கூத்து ஆடி சங்கரா ஜெய போற்றி என்றும் மனசு சிவஸ்வரூபி தானே, அதனால சங்கராங்கிற சங்கரா சிவ ஜெய போற்றி என்றும் அலைபுணர்ச்சேர் செஞ்சடையம் ஆதி என்னும் ஆதி இந்த உல உலகத்துக்கே தோன்றின முதல் முதல் முழு முதற் கடவுளாகிய சிவனே தியாகேசனே ஆரூரா ஆரூரா என்று அலறா நில்லே, சத்தம் போடாமல் இருக்காது, சத்தம் போட்டுன்னு தான் இருன்னு சொன்னா அவ வழியை தான் நம்ம எல்லாரும் ஆரூருடைய தியாகேச பெருமானுடைய அடியார்கள்லாம் நம்ம எல்லாரும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். தியாகேச பெருமானை ஆரூரான்னு சொன்னாலே அவ்வளோ பாக்கியம். அதை அனுபவிக்க எல்லாரும் அவசியம் வாங்க. திருவாரூர் ஆழித்தேருக்கு ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அஞ்சு ரதங்களும் பஞ்ச ரதங்களும் ஓடப்போகுது. அருள்மிகு ஐங்கரக்காசு விநாயகர், அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி தேர், அருள்மிகு தியாகேச பெருமானுடைய ஆழித்திருத்தேர்னு இந்த ஒரு தேருக்கு தான் பட்டம் கொடுத்து பாடியிருக்கார் திருநாவுக்கரசு சுவாமி. ஆழித்தேர் வித்தகனை நான் கண்டது ஆரூரேன்னு பாடியிருக்கார். அப்பேற்பட்ட அந்த ஆழித்தேர், அதனைத் தொடர்ந்து அம்பாள் தேர், அதற்கு பிறகு சண்டிகேஸ்வரர் தேர். இந்த அஞ்சு ரதங்களும் ஒரே நாளில் ஓடப்போகுது.
அது வந்து நிர்வாகத்துலேயும் அறநிலைத்துறையிலையும் அவள் அவள் ஊர்த்துறை ட்ரஸ்டிலையும் அவள் சொல்கிற டயத்துக்கு தகுந்தாப்புல இழுப்பா. யாரும் உத்தரவு இல்லாமல் எந்த தேரையும் தொடக்கூடாது, இழுக்கக்கூடாது. இதுவும் ஒரு பணிவான வேண்டுகோள். எல்லோரும் வந்திருந்து இதை கேட்கக்கூடிய பார்க்கக்கூடிய மெய்யன்பர்கள் எல்லோரும் வந்திருந்து இதெல்லாம் ஒரு பெரிய பாக்கியம். தியாகராஜ தேரை இழுத்து ஆரூரான்னு சொல்லிட்டாலே அவளுக்கு மோட்சம்னு பாகவத புராணத்துலேயும் சொல்லியிருக்கா. அப்பேற்பட்ட எம்பெருமான் திருத்தேருக்கு என்னால் முடிந்த அளவு நான் ஒரு எறும்பு மாரி இருந்துன்னு சொல்கிறேன். எல்லோரும் வந்திருந்து இல்லாமல் தியாகேசன் வடத்தை பற்றி இழுத்து எல்லா வடங்களையும் இழுக்கணும். இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்கிறபடி கேட்டுன்னு இழுத்தோம்னா வெகு அற்புதமாக அந்த தேர் திருவிழா, உலகம் போற்றும் தேர் திருவிழா, தியாகேச பெருமானுடைய தேர் என்றென் என்றென்றும் இது நடக்கக்கூடிய அருமையான தேர் திருவிழா. எல்லோரும் வந்திருந்து எல்லாம் வல்ல தியாகேச பெருமான், கமலாம்பா, நீலோத்பலாம்பாவோட பேரருளையும் வன்மீகநாதர் மற்றும் எல்லா தேவதை சுவா தெய்வங்களோட பேரருளையும் பெறத்துக்கு உங்கள் அனைவரையும் மாற்றுரைத்த விநாயகர் இருக்கார், அவரையும் பார்த்து தரிசிக்கலாம். கமலாலய திருக்குளத்தை காண கண்கோடி வேண்டும். நடுவராங்கோயில் நாகநாத சுவாமி இருக்கார். எல்லாத்தையும் வந்து தரிசனம் பண்ணி எல்லாம் வல்ல தியாகேசரின் பேரருளுக்கு பாத்திரமாக அனைவரையும் வருக வருக என மீண்டும் மீண்டும் அழைக்கிறேன். Ramaswamy kumbakonam. குற்றம் குறை இருந்தால் மன்னிச்சிடணும். நன்றி.